வணக்கம் நண்பர்களே, LMN guys YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு சண்டே சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காடை பெப்பர் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம காடை பண்ணைக்கு வந்திருக்கோம்.
அதை அந்த டெக்கரேஷன்லாம் வச்சுருக்கீங்களே, அல்டிமேட்டாக இருக்குங்கண்ணா. கட் பண்ணுங்க.
தரமாக இருக்குது. மிளகு டேஸ்ட்டு கிளியராகவே தெரியுது. தனியாக மிளகு.
காடை பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லோரும் வீட்டில்
ஆமா, இங்க
நல்லா இருக்குண்ணா. வேணாண்ணா, சூப்பராக.
இதை பத்தி நீங்க வந்து சிவகாசியில
பெரிய வெங்காயம் சரியான டேஸ்ட்டு.
கையில் வச்சிருக்கிறது வேகம்.
சூப்பராக இருக்கு.
பச்சை வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ஏய், என்னடா ஆடு மந்த மாதிரி மேயறீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்களா.
இருங்க, ஒன்றும் இல்லை.
இது பேரண்டே.
என்ன ஒன்று
பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம், சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம்.
ஒரு வீடியோ ஃபஸ்ட் ஆன் பண்ணணும்.
இது சின்ன ரெசிபி தானே சிவனே, நான் குளத்துக்கு எடுத்து போயிருக்கல.
அங்கே அடுப்பு கூட்டியாக வந்து
இல்லை, இதே மெத்தட் தான் அங்கேயுமே.
கல்லை வச்சுட்டு பண்ண வேண்டியது.
அந்த இது அந்த தட்டு.
காடை மிளகு வறுவலுக்கு மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம அரைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மூணையும் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிடலாம். வரோம் அப்புறமா
ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிறோம்.
150 ml.
பட்டை கிராம்பு போட்டுக்கிறோம். அடுத்தது பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறோம். அடுத்து மிளகாய் ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். கல்லுப்பு ஆட் பண்ணுறோம் தேவையான அளவு.
காடை ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். அரைச்சி வச்ச மசாலா பொடியை ஆட் பண்ணுறோம். இது மலைச்சாரல் மாதிரி தூவுறோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறோம். காடை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கருகாப்பிலையுமே கொத்தமல்லி தலையுமே போட்டு இறக்கி பெப்பர் காடை வறுவல் ரெடி.
காடை மிளகு வறுவல் பண்ணியிருக்கிறாரு. அது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குதுண்ணா. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதை அந்த டெக்கரேஷன்லாம் வச்சுருக்கீங்களே, அல்டிமேட்டாக இருக்குங்கண்ணா.
அண்ணன் இன்னைக்கு காடை மிளகு வறுவல் செஞ்சுருக்காரு. ஸோ அதை டேஸ்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தரமாக இருக்குது. மிளகு டேஸ்ட்டு கிளியராகவே தெரியுது. தனியாக மிளகு பொடி இல்லாமல் வீட்லேயே செஞ்ச மிளகு. பேச்சுலர்ஸ் ஃபேமிலி எல்லாருமே செய்யலாம். ஸோ இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது, தரமாக இருக்கும். அது மறக்காமல் LMN GUYS YouTube சேனலை லிங்க் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆமாம், என்னது எங்க கேமரா?
காடை பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். LMN GUYS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ஆமாம், இங்கே சீஃப் கெஸ்ட் வந்து
நல்லா இருக்குண்ணா சேனண்ணா, சூப்பராக இருக்குது.
இவர் வந்து இங்கே வந்து சிவகாசியிலேருந்து வந்துருக்காரு.
அது பெரிய வெங்காயம் சரியான டேஸ்ட்டு.
ஆமாம்மா.
கையில் வச்சிருக்கிறது வேக பச்சையாக்கிற பெரிய வெங்காயம்.
சூப்பராக இருக்கு. ஏய் என்னடா ஆடு மந்த மாதிரி மேயறீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்களா.
பார்த்தா பார்த்து.
இருங்க.
ஒன்றும் இல்லை.
சட்டி கொஞ்சம் காலி பண்ணாம வைங்க.
ஆ கொய்யுது. ஆ
சூப்பராக இருக்கு. கிரேசனா
ம் அடியில்
ஒரு கடி இது, ஒரு கடி இது.
நீ எடுக்கிற பார்த்தா சட்டி காலி ஆயிரும்ண்ணா.
இல்லைம்மா, அடியில் பிடிக்குது.
அடியில
மாசம்
ஆஜம்.
எலும்பையும் கூட வச்சுக்க கூடாது.
நாய் இல்லைன்னா.
இது இந்த எலும்பு.
இது வேறு ஒரே எலும்பு கூட இல்லை, எல்லாத்தையும் மண்ணு தின்றோம் நான். இதுவும் சரி, வாத்துக்கறி சரி, எலும்போட அரைச்சிடணும்.
அப்படியா?
சூப்பராக இருக்கும் எலும்பு.
LMN GUYS YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே தெரியிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.